ஏசெட்டிப்பள்ளி பஞ்சாயத்து அலசப்பள்ளி கிராமம். அந்த கிராமத்துல வந்து அவங்க எட்டு பேர் வாரிசு. வாரிசுக்கு மூணு பேர், பட்டு பிள்ளைங்க அஞ்சு பேர், ஆம்பளை பசங்க மூணு பேர். அதுக்கு மூணு பேர் அத்தை அத்தனை பேரும் விட்டு ஒரே அக்கா பையனை வந்து இவருக்கு மோசடி வழக்கில் வந்து நிலவெல்லாம் அவரை லேண்டு வந்து நாலரை ஏக்கர் வந்து லேண்டை வந்து வித்துட்டுக்கிறாங்க. சிவகுமார் அண்ணா ஒருத்தரும் லேண்டை வித்துட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து மோசடி வழக்கில் வந்து பெட்டிஷனை வந்து கலெக்டர் கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு மனு வந்து கொடுத்திருக்கிறது வந்திருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்த நடவடிக்கை எடுக்க நீங்க நம்மளுக்கு.
எத்தனை பேர் அவங்க கூட பிறந்தவங்க பேரு சொல்லுங்க.
அத்த அப்போ
மொத்தம் இருபத்தாறு வாரிசுண்ணே.
சொத்து யாருது?
சொத்து வெங்கடேஷப்பா, சக்கார்லப்பா மகனை வந்து வெங்கடேஷப்பா, கிருஷ்ணப்பா, நாகராஜு, சாலியம்மா, கௌரம்மா, வாரிசுங்களை நஞ்சம்மா,
வாரிசுதாரர் யாரு யாரு?
கங்கம்மா.
கங்கம்மா, இங்க எட்டு பேரு எட்டு பேர் வாரிசுங்கள் இருக்காரு. அவங்கள பசங்க இருக்கிற இன்னும் ஒரு பத்து பேரு பன்னெண்டு பேர் இருக்கிறாரு.
மொத்தம் இருபத்தாறு பேரு.
இருபத்தி ஆறு பேரை மொத்தமா. எத்தனை பேரை விட்டு ரெண்டு பேரை தான் சாலியம்மா மகனை வந்து சிவகுமார் ரெண்டு பையனை வந்து ரெண்டு பேர் லேண்டு நாலரை ஏக்கர் வந்து லேண்டு வித்துட்டுக்கு
வழக்கு கிடையாது.
இவங்களோட கையெழுத்து, வாரிசுதாரர் கையெழுத்தெல்லாம் விற்க முடியாது, எப்படி வித்தாரு?
இல்ல
வித்துட்டு இருக்காங்க சார்.
சூளகிரி
வாரிசு வந்து ரெண்டு பேரை வாரிசு வாங்கி லேண்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க அவங்க பேர்லாம்.
சூளகிரி சார் பதிவாளர் செஞ்சிருக்காரு.
அதனால நடவடிக்கை எடுக்கணும்ட்டு மீட்டு தரணும்னு சொல்லி மனு கொடுக்க
வாய் தரையா.
ஆமா, மனு கொடுத்து ஆஹ் அதுக்கு மீட்டு கொடுக்கறதுக்கு லேண்டு வந்து நம்மளுக்கு வாரிசுதார் வந்து கலெக்டர் கிட்ட வந்து மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு.
சொல்லுங்க தெளிவா.
இந்த சூளகிரி சார் பதிவாளர் தான் இதுல வேலை பண்றாங்க.
சூளகிரி ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து பதிவு பண்ணி மோசடி பண்ணியிருக்காங்க.
உங்க பேருனா?
இதோட லட்சுமண கவுடா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுகா ஏ செட்டுப்பள்ளி கிராமமும் அலசுப்பள்ளி வில்லேஜ். நம்ம இருபத்தி எட்டு பேரு சாலமா சிவகுமார் அன்ற ரெண்டு பேரு எட்டு இருபத்தி எட்டு பேருக்கு வர வேண்டியது ஜமீனெல்லாம் மோசடி பண்ணி ஜமீனெல்லாம் வேற ஆளுக்கு வித்துட்டுறாங்க. இது நம்மளுக்கு தெரியல, இப்பதான் தெரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கோசரம் நான் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கிறேன்.
என்ன மோசடி பண்ணிருக்காங்க?
சூளகிரி சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எல்லாம் டாக்குமெண்ட் ஆயிட்டு இருக்கு.
எப்ப நடந்தது?
நடந்து ஒரு ஒரு மாசம் மேல ஆயிட்டு இருக்கு சார்.
இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கீங்க கலெக்டர் ஆபீஸ்?
இப்பதான் நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. அதனால மன கொடுக்கலான்னுட்டு நம்ம வந்துட்டு இருக்கிறோம் சார்.
அந்த இடத்த மீட்டு கொடுக்க சொல்லி மனு கொடுக்கணும்.
வந்துட்டு இருக்கிறோம்.
யாரு பண்ணது மோசடி இந்த மாதிரி?
சிவகுமாரும் சாலம்மா அக்கா பையன், அக்கா அக்கா கூட பிறந்த அக்கா தான்.
அக்கா அம்மா அக்கா பையன்.
உங்க கூட பிறந்தவங்களே?
ஆமா, ரெண்டு பேர் அவர் தான்.
நீங்க வாரிசுதாரு இருபத்தி ஆறு பேர் வரீங்களா?
இருபத்தி ஆறு பேர் அப்படியே இருக்கிறார். அவர் ரெண்டு பேரும் வாரிசு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அந்த இருபத்தி நாலு பேருக்கு ஏமாத்திட்டு உங்களை அவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க சொத்தை.
ஏமாத்திட்டு சிவகுமாரும் சாலம்மா ரெண்டு பேர் தான் இந்த ஜமீனுக்கெல்லாம் வாரிசு பண்ணிட்டு வாரிசு இது வாங்கிட்டு இருக்காங்க சார்.
இப்ப அதை வித்துட்டு இருக்கிறாங்களா இல்ல அவங்க பேர் பண்ணிருக்காங்களா?
வித்துட்டு இருக்காங்க. வேற ஆளுக்கு சப் ரிஜிஸ்டர் எல்லாம் ஆயிட்டு இருக்கு.
இப்ப அதை வந்து நீங்க வந்து ரத்து பண்ணி உங்க உங்களுக்கு வரணும் அதுக்காக நீங்க இன்னைக்கு கலெக்டருக்கு மனு கொடுக்க வந்திருக்கீங்களா?
கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா சார். ஆமா, மன கொடுக்கறதுக்கு வந்து இருக்கிறா சார். இப்ப கொடுத்துட்டு இருக்கிறா ஆச்சா. அந்த ஜமீனை கொஞ்சம் மீதி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவர்.